ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் Yesuvae Ratchagar என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானவைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் சொல்லும்போதே எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம் உள்ளத்தை பரவசம் படுத்துகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே தேவாதி தேவன் ரட்சிப்பை கட்டளையிடும்போது, ரட்சிப்பை அந்த மனுஷன் அந்த மனுஷி பெற்றுக்கொள்ளும்போது எவ்வளோ பெரிய மாற்றங்கள் உள்ளத்திலே வருகிறது, குடும்பத்திலே வருகிறது, தேசத்திலே வருகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ratchippu விலையேற பெற்ற விலையேற பெற்றது. தேவன் இலவசமாய் மனுகுலத்திற்கு வைத்திருக்கிற அந்த ratchippu அது விலையேற பெற்றதாய் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்போது, உள்ளத்தில் அந்த ரட்சிப்பை அனுபவிக்கும் பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் வருகிற மாற்றத்தை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாய் காணப்படுகிறது. வேதத்தை வாசிக்கும் பொழுது தேனிலும் மதுரமுள்ளதாய் வேதம் நமக்கு காணப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அங்கு தேவன் ஒரு மனுஷனை, அந்த பத்தொன்பதாம் அதிகாரம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு மனுஷனை கர்த்தர் சந்திக்கிறார். ஒன்பதாவது வசனத்தில் அந்த ரட்சிப்பை அந்த நபர், அந்த குடும்பம், தேசம் மிகப்பெரிய ஆனந்த சந்தோஷத்தை பெறுகிறதை அந்த வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். Zacchaeus ஒரு ஆயக்காரன், வட்டி வசூல் செய்கிறவன். அது மாத்திரமல்ல, அவன் ஆயக்காரர்களுக்கு அவன் தலைவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை. மற்ற மனுஷர்களை மனுஷர்கள் நம்மை போல மனுஷர்கள் என்று கூட எண்ண முடியாத லெவலுக்கு அந்த ஆயம், அந்த வட்டி வசூல் பண்ணுகிற அந்த சுபாவம் அப்படியே அந்த மனுஷர்களை அதற்குள்ளாக தள்ளுகிறது. மற்ற மனுஷர்களை எக்காரணம் கொண்டும் தன்னை போல நேசிக்கிற சுபாவம் இருக்காது. காரணம், அந்த மனுஷனுடைய சுபாவங்கள் எல்லாம் வட்டி பணத்திலே தான் இருக்குமே தவிர வேற எண்ணத்திலே போகாது. ஐயோ அவர்கள் கஷ்டப்படுகிறார்களே, நெருக்கப்படுகிறார்களே, அந்த எண்ணம் அவர்களுக்கு வரவே வராது. அதுவும் ஆயக்காரர்களுக்கு தலைவனாக இருக்கிறான். அப்போ எப்படிப்பட்ட பொல்லாத இருதயத்தை கொண்டிருப்பான் என்பதை நாம் யோசிக்க முடிகிறது. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்ததான அந்த சகேயுனுடைய வாழ்க்கையிலே இயேசு அவர் இந்த பூமியில் இருந்த நாட்களிலே அந்த மனுஷனை சந்திக்கிறதை வேதத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து Jericho வின் அந்த ஊர் அருகாமையில் அந்த பட்டணத்தின் வழியாய் அவர் அந்த வீதியின் வழியாய் வந்து கொண்டிருக்கும் போது திரளான ஜனங்கள் அவருக்கு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போகிறார்கள். அப்போ அந்த மனுஷன் குள்ளனானபடினால அவரை பார்க்க முடியாது என்று சொல்லி அவன் ஓடி போய் ஒரு காட்டுத்தி மரத்தில் ஏறி அவன் உட்கார்ந்து இருக்கிறான். ஆசை இயேசுவை பார்க்கணும், இவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி அவரை நான் பார்க்க வேண்டும் என்றுதான் ஆசை. உண்மையிலே இயேசு அந்த நாமம் உள்ளத்தை தொடுமானால் எப்படிப்பட்ட பாவியும் இயேசுவை பார்க்க விரும்புவாங்க. அந்த சூழ்நிலையில இந்த மனுஷனும் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க விரும்பி ஓடி அந்த அத்திமரத்தின் மேலே உட்கார்ந்து இருக்கிறார். ஆனால் Zacchaeus அவர் உட்கார்ந்திருக்கிறது மற்ற யாருக்கும் தெரியாது என்ற எண்ண எண்ணத்திலேயும் இயேசுவுக்கும் தெரியாது என்ற எண்ணத்திலேயும் கூட மறைந்திருக்கிறது போல அந்த அத்திமரத்தின் மரத்தின் மேலே உட்கார்ந்திருக்கிறாரு. ஆனால் அந்த அத்திமரத்தின் அடிவாரத்தில் வந்து நின்ற இயேசு அவனை அண்ணாந்து பார்த்து, இறங்கி வா பாடி Zacchaeus பேரை சொல்லி கூப்பிடுறாரு. நம்ம தேவன் எவ்வளவு நல்லவர். உங்கள் ஒவ்வொரு பேருடைய பெயரையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனை மனுஷர்கள் வாழ்ந்தாலும் வாழ்ந்து மறைந்தாலும் இனி வாழ வரப்போகிறவர்களுடைய பெயர் வரையிலும் கர்த்தருக்கு தெரியும். ஆண்டவருக்கு தெரியாம இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த அத்திமரத்திற்கு மேலாக இருக்கிறதான அந்த Zacchaeus வை இயேசு பார்த்து, Zacchaeus சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே Zacchaeus னுடைய உள்ளத்திற்கு பயங்கரமான சந்தோஷம். இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து இயேசுவோடு கூட நடந்து போகிறார்.
அந்த மரத்தில் இருக்கிற போது இயேசு கூப்பிடும்போது சொல்லுகிற காரியம், நீ சீக்கிரமாய் இறங்கி வா. இதுக்கு அடையாளம், பாவத்திலிருந்து இறங்கி வாப்பா, பாவம் உன்னை அழிக்குது, இந்த பட்டணத்தையே அநேகரை நீ வேதனைப்படுத்துகிற, நான் உன்னை விடுவிக்க விரும்புகிறேன், உன்னை விடுதலையாக்கி நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நிம்மதி இல்லாமல் இருக்குல்ல, எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அதுதானே உங்கள் வாழ்வு. இதே போலவே தான் Zacchaeus வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இயேசு அவனை சந்தித்த அந்த நாட்களிலே சந்தோஷமாய் Yesuvae அழைத்து கொண்டு போகிறான் தன்னுடைய வீட்டிற்கு. அப்போ நடந்து போய் கொண்டிருக்கிற வேளையில தான் இயேசு அதுக்கு ஒரு பாடு அந்த சூழ்நிலையில், அந்த நடந்து போகிற சூழ்நிலையில் எதுவுமே பேசினதாயிட்டு வேதத்தில் நான் வாசிக்க முடிவதில்லை. அதே வேளையில் இயேசுவோடு கூட நடந்து போகிறதான Zacchaeus Yesuvae பார்த்து சொல்லுகிறான், நான் ஒருவனிடத்தில் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளைத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். இந்த வார்த்தை அந்த மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற கா புறப்பட வேண்டிய காரணம் என்ன? இயேசுவோடு நடந்தால், இயேசுவோடு கூட நடக்கிற Zacchaeus வாழ்க்கையிலே ஒரு பாவ உணர்வு, ஐயோ நான் பாவி, ஐயோ நான் இவ்வளவு பாவத்தில் நான் மூழ்கி இருக்கிறேனே என்று சொல்லி அந்த உணர்வு அவனுடைய வாழ்க்கையிலே வந்த வேளையில், அந்த அந்த உணர்வு வந்த வேளையிலே தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஐயோ ஒன்றும் சொல்லிடக்கூடாது இப்போ அப்படின்னு கூட நினைக்கல. மனசை திறந்து சொல்கிறான், நான் ஒருவனிடத்தில் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நான் திரும்ப செலுத்துகிறேன். இயேசு நீ பாவி, நீ இப்படியெல்லாம் துரோகம் பண்ணின, இந்த ஊர் மக்களே எவ்வளவு கூச்சல் போடுறாங்க, உன் கூட நடக்கிறது, நீ எவ்வளவு பாவியாக இருக்கிற அப்படின்னு வரையிலும் எதுவுமே சொல்லலை பாருங்க. ஆனால் இயேசு அவனோடு கூட நடந்து போகும்போது மற்றவர்களை நிந்திக்கிறாங்க. ஐயோ இந்த இயேசு இப்படி போகிறாரே, அவன் பாவி இல்லவா, அவன் கூட போகலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அதற்கும் இயேசு ஒரு வார்த்தையும் சொன்னதாயிட்டு வேதத்தில் வாசிக்க முடிய முடியவில்லை. ஆனால் இயேசு அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தை நிறைவேற்ற அமைதியாக போய் கொண்டிருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லையே, சர்ச்சைக்கு போகிறேனே, என்னால் முடிந்தது செய்கிறேனே, ஏன் எனக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? சில வேளைகளில் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்ற அவர் கொஞ்சம் அமைதியாக இருப்பார். பயப்படாதீங்கன்னு, சோர்ந்து போகாதீங்க, தைரியமாக இருங்க. நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா.
அப்போ இயேசுவோடு கூட அவன் நடக்கும்போது அந்த வார்த்தையை சொல்கிறான். எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ratchippu என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிற அந்த ratchippu உள்ளத்தில் வரும்போது பாருங்க, பாவத்தை விட்டு வெளியே வான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே வந்துடுவாங்க வந்துடுவாங்க. அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க. இதில் விசேஷம் என்னன்னா, இயேசு சொல்கிறாரு, இந்த வீட்டிற்கு ratchippu வந்தது. வீட்டுக்கு மாத்திரமல்ல, அந்த மனுஷன் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுகிறார். பாவத்தை மறைத்து வைத்து கொண்டு ஐயோனுக்கு விடுதலை வேணும்னா நிச்சயமாக முடியாது. நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் தான் கடந்து போவோமே தவிர ஒரு விடிவு வராது. Zacchaeus தன்னுடைய குறையை ஒத்துக்கொண்டு மனம் திரும்பினதை வேதத்திலே வாசிக்கிறோம். எவ்வளோ பெரிய சந்தோஷம். Zacchaeus ஒரு மனுஷனை கர்த்தர் சந்தித்த வேளையிலே அந்த பட்டணமே மகிழும்படிக்கு கர்த்தருடைய கிரியை அங்கு வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையான ratchippu உள்ளத்தில் வந்ததா? உண்மையான ratchippu உள்ளத்தில் பெற்றிருக்கிறீங்களா? நீங்களும் மீட்படைய முடியும், உங்கள் குடும்பமும் மீட்படைய முடியும், உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களும் சந்தோஷப்பட அந்த ratchippu அப்படி கிரியை செய்யும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க என்ன நடந்தது. இவன் Zacchaeus எத்தனை பேர் எத்தனை பேரிடத்தில் அநியாயமாய் வாங்கினானோ அது எல்லாவற்றையும் பேர் பட்டியலை எடுத்து பார்க்குறான். ஒவ்வொரு பேரை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவங்களுக்கு நாலு தனியாக திரும்ப செலுத்துகிறான். தன்னுடைய ஆசையை பிரிக்கிறான். பாதியை பிரித்து அந்த பட்டணத்தில் Jericho வில் இருந்ததான ஏழைகளை கூப்பிடுறான். ஏழைகளை கூப்பிட்டு தன்னுடைய ஆசையை பிரித்து கொடுக்குறான். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றும் போது அந்த பட்டணமே சந்தோஷம் அடையுது. அந்த பட்டணமே சந்தோஷம் அடையுது. அதை தான் கர்த்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மனுகுலத்திற்கு வைத்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற ratchippu. இந்த ரட்சிப்பை உங்களுக்கு தர விரும்புகிறார். இந்த விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர விரும்புகிறார். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாய் தகப்பனே, உங்களோடு கூட ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அந்த ரட்சிப்பை உங்களுக்கு தர விரும்புகிறார். இந்த சமாதானத்தை உங்களுக்கு தர விரும்புகிறார். நீங்க மாத்திரமல்ல, நீங்க பெற்ற ரட்சிப்பை உங்க குடும்பம் அனுபவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். உங்க உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கே அனுகிரக காலம், இன்றைக்கே இரட்சணிய நாள். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இவர்கள் இந்த ஜீவ வார்த்தையின் மூலம் இயேசு என் உள்ளத்தில் வர வேண்டும், என் வாழ்க்கை மாற வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற நெருக்கங்கள் மாற வேண்டும், என் நிமித்தமே என் ஏரியா வேதனைப்படுகிறது, என் நிமித்தமே என்னுடைய கிராமம், என்னுடைய பட்டணம், நான் இருக்கிற இந்த தாலுக்கா, இந்த ஏரியா என் நிமித்தமே சில வேதனைகளை அனுபவிக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிகளை ஒருவேளை பார்த்து கொண்டிருக்கலாம். Zacchaeus உடைய வாழ்க்கையிலே தேவரீர் பிரவேசித்து Zacchaeus வை மாற்றினீர், குடும்பத்தை மாற்றினீர், ஆசீர்வதித்தீர். ஓ, eariko பட்டணத்தையே ஆசீர்வதித்தீர் ஐயா. அந்த பாக்கியம் அவர்கள் வாழ்க்கையில வருவதாக. கட்டப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே நெருக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற இவர்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும், ஒரு அதிசயத்தை செய்யும். உம்முடைய வல்லமை இவர்கள் மத்தியிலே வெளிப்படுவதாக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வதியும். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு Yesuvae Ratchagar நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine one five nine three seven zero five zero eight, nine four four three seven five nine three one four. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.